Dharmapuri மாவட்டம் பெண்ணாகரம் பகுதிகளில் கர்ப்பிணி பெண்களின் சிசுவில் இருக்கிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு கண்டறியப்படுற பாலின பரிசோதனை வந்து நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு நாலு பேரை கைது பண்ணியிருக்காங்க. இது தொடர்பான வீடியோவும் சமூக வலைத்தளங்கள்ல பரவிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை நம்ம பார்க்கும்போது இன்னொரு விஷயம் பேசணும். அது என்ன அப்படின்னா, யூடியூபர் irfan அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி தன்னோட மனைவிக்கு இந்த அவங்க வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிற ஒரு பரிசோதனை பண்ணி அதை அவரோட சமூக வலைத்தளங்கள்ல வெளியிடவும் செஞ்சிருந்தாரு. இந்த விஷயம் நடக்கும்போது நிறைய பேர் பேசின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னுமே இந்தியால இந்த ஒரு சட்டம் தேவையா, அதாவது கர்ப்பிணி பெண்கள் வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிற பாலின பரிசோதனை நடத்தக்கூடாது அப்படின்னு இந்தியாவில் ஒரு சட்டம் இருக்கு. இந்த சட்டம் இன்னுமே தேவையா? நிறைய பேர் இப்போல்லாம் வந்து பெண் குழந்தைங்களை விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க, ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் சமமாக தான் நடத்துறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இதை நம்ம பார்க்கும்போது இப்போ dharmapuriயில நடந்திருக்க இந்த சம்பவம் நமக்கு அந்த கேள்வியை தான் ஞாபகப்படுத்துது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம தொடர்பு படுத்தி என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். dharmapuri மாவட்டம் பெண்ணாகரம் அந்த பகுதியோட ஊரக நல்வாழ்வுத்துறை இணை இயக்குனர் டாக்டர் சாந்தி ஆய்வு நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஆய்வுல பெண்ணாகரம் பகுதிக்கு உட்பட்ட சில பகுதிகளில் இந்த மாதிரி ஒரு பாலின பரிசோதனை தேர்வு நடக்கிறதா அவங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அது தொடர்பா அவங்க ஆய்வு செய்யும் போது நெக்குந்தி அப்படிங்கிற பகுதியில ஒரு வீட்டுல இந்த பரிசோதனை நடந்ததை கண்டுபிடிக்கிறாங்க. இதுல ஈடுபட்ட ஒரு பெண் உள்ளிட்ட நாலு பேரை வந்து அவங்க கையும் களவுமா பிடிக்கிறாங்க. அது தொடர்பான காணொலியும் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு.
உயிருக்கு ஆபத்தாகும். அப்ப எல்லா அதிகாரிகளும் போய் நாங்க பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஏங்க உங்க மாவட்டத்துல எங்க பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க, ஏன் பண்றாங்க, எதுக்கு அந்த கர்ப்பிணி பெண் வந்து இப்படி ரெண்டு குழந்தை எந்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்ல மாட்டீங்களா? மீட்டிங் போட்டு எத்தனை தடவை சொல்றது? கொஞ்சம் கூட திருந்த மாட்டீங்க. நீங்க திருந்தினா தானே அவங்களாம் அவங்க செய்யறது த தடுக்க முடியும். ஆள் வந்தா தானே அவங்க கடை கட்டுவாங்க. ஏமா இந்த வீட்டு வாடகை எவ்வளோமா இந்த வீட்டுக்கு?
ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்க.
ஆ ஏங்க அவங்கெல்லாம் காணோம். இந்த இங்கே தான் கோயில் பக்கத்துல இருக்காங்க நாங்கள் சொந்தக்காரங்க.
யா யாரும் இல்லைங்க மேம். அது ஆயிரம் ரூபாய் என்கிட்ட தான் மேம் கொடுத்தாங்க.
அவங்களையும் கொண்டு வந்து உட்கார வச்சிடும். அப்புறம் நீ இப்படி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா.
பத் ஐயோ.
இந்த விஷயத்துல மாட்டிக்கிட்ட அந்த பெண் தான் ஒரு புரோக்கர் மாதிரி செயல்பட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு நாங்க வந்து இந்த மாதிரி பரிசோதனை செஞ்சு கொடுக்குறோம், நீங்க இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த பெண்களை அழைச்சிட்டு வந்து இந்த பரிசோதனையில ஈடுபடுத்தப்பட்டதா சொல்றாங்க. இந்த பரிசோதனை நடத்துறதுக்கு ஒரு பெண் பதிமூணாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்னும் சுமார் ஒரு அஞ்சாறு பெண்களுக்கு இந்த பரிசோதனை நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர் சாந்தி அந்த இடத்துல இருக்கிறவங்களே பார்த்து, உங்களுக்கு மனிதாபிமானமே இல்லையா, நாங்க எவ்வளவுதான் கத்தி கத்தி சொல்றோம் இந்த மாதிரியான பரிசோதனை எல்லாம் இந்தியால தடை செய்யப்பட்டிருக்கு, யாரும் செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் ஏன் புரிஞ்சுக்காம இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்வி அப்படிங்கிறது சமூக வலைத்தளங்கள்ல பெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா இவங்க ஒருத்தர் மட்டும் இல்லை, இதே மாதிரி பல கும்பல் இந்த dharmapuri மாவட்டத்துல செயல்பட்டு இருக்கிறதாகவும் இருபதுக்கும் மேற்பட்டோர் இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இது ஏன் தப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்படி குழந்தைங்களோட பாலினத்தை கருவிலேயே கண்டுபிடிக்கிறது மூலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லையும் தொண்ணூறுகள்லையும் நிறைய பெண் குழந்தைகளை வந்து சிசுவிலேயே கொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த பெண் குழந்தை சிசு தடுப்பு சட்டம் அப்படிங்கிறது இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி தொடர்ந்து அதுக்கு கவர்மெண்ட் நிறைய மெனக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு பாலின தேர்வு தடை சட்டம், அதாவது பிசிபிஎன்டிடி ஆக்ட். இந்த சட்டத்தின் மூலமா இந்தியாவில் யார் ஒருத்தங்க தன்னோட குழந்தைய சிசுவிலேயே ஆனா பெண்ணான்னு கண்டறியறாங்களோ அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் சிறை தண்டனையும் ஐம்பதாயிரம் அவங்களுக்கு ஃபைனும் வந்து போடுறாங்க. அதே மாதிரி தொடர்ந்து அவங்க இந்த குற்ற செயலில் ஈடுபட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு வருஷம் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் வரைக்கும் அபராதமும் வந்து அவங்களுக்கு விதிக்கிறாங்க. ஸோ இவ்வளோ கடுமையான தண்டனைகள் கொண்டு வந்தது எதுக்கு அப்படின்னா பெண்களோட ரேஷியோவை பாதுகாக்கணும், பெண் குழந்தைகளை சிசுவிலேயே கொல்றதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு இந்த நாட்டில் வாழ்றதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. அந்த குழந்தை உருவானதுக்கு அப்புறம் அந்த குழந்தைய கொல்ற உரிமை அவங்களோட பெத்தவங்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு அந்த உரிமை இல்லை அப்படின்னு நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்படி பெண் குழந்தைகளை பெத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வளர்க்குறதுக்கு நிறைய செலவாகும், அவங்களை கல்யாணம் செஞ்சு கொடுக்கறதுக்கு நிறைய செலவாகும் அப்படின்னு நிறைய பேர் வந்து அந்த குழந்தைய வந்து சிசுவிலேயே கொல்ற பழக்கம் இருந்தது. அதே மாதிரி ஒரு வீட்டில் தொடர்ந்து நாலு பெண் குழந்தை இருக்கு அப்படின்னா அஞ்சாவதா பிறக்கிற ஒரு பெண் குழந்தைய வந்து ஒரு பாரமா நினைச்சு அந்த குழந்தைய கொல்ற பழக்கமும் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இருந்துட்டு இருந்திருக்கு. இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா அரசாங்கம் இந்த மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேல் ஃபீமேல் செக்ஸ் ரேஷியோ எத்தனை ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள் இருக்கிறாங்க. இதுவே நம்ம tamilnadu எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பெண்கள் இருக்கிறாங்க. இன்னும் நம்ம டீப் டவுனா dharmapuri மாவட்டத்தை அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரம் ஆண்களுக்கு வெறும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பெண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த ரேஷியோ இப்படி இரலவெண்ட்டாக இருக்கிறதுங்கிறது ஒரு ஆபத்தான விஷயம்தான். ஒரு சமூகத்தில் ஆண்களும் பெண்களும் சரிசமமான ஒரு ரேஷியோவில் இருந்தால் மட்டும்தான் அந்த சமூகம் சுமூகமாக வந்து செயல்பட முடியும், இயங்க முடியும். அப்படி இல்லை இந்த மாதிரியான ஒரு gender டிஃபரன்ஸ் இருந்தது அப்படின்னா அது கண்டிப்பாக பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ரொம்ப முக்கியமாக சமீப காலங்களில் இந்த தொண்ணூறுகளில் பிறந்தவங்க ஃபேஸ் பண்ணுற முக்கியமான விஷயம் என்னன்னா திருமணம் செய்யறதுக்கு பெண் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நைன்டிஸ் கிட்ஸ் தொண்ணூறுகளில் பிறந்தவங்க தான் இந்த பிரச்சனையை அதிகம் ஃபேஸ் பண்ணுறாங்க. இதுக்கு காரணமாகவும் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா தொண்ணூறுகளில் அதிகமாக நடந்த பெண் சிசு கொலை தான் இப்போ பெண்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கிறதுக்கும் நிறைய ஆண்கள் திருமணம் செய்யறதுக்கு பெண் கிடைக்காம அவங்க அதுக்கு சிரமப்படுறதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்போ ஒரு சமூகத்துல பெண் குழந்தை பிறந்து வளர்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை ஊக்குவிக்கிற விதமாக தான் பெண் குழந்தைங்களுக்குன்னு நிறைய திட்டங்களை நம்மளோட அரசாங்கம் கொண்டு வராங்க. அதே மாதிரி பெண் சிசு கொலையை தடுக்கிறதுக்கான நிறைய திட்டங்களும் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுலன்னு எடுத்துக்கிட்டோம்னா தொட்டில் குழந்தை திட்டம்லாம் இருந்தது. ஸோ ஒருத்தங்களுக்கு ஒரு பெண் குழந்தைய பிறக்குது, தங்களால அந்த குழந்தைய வளர்க்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைய அந்த தொட்டில் எடுத்துட்டு வந்து போட்டுருவாங்க. அந்த அந்த குழந்தைய அரசு பராமரிச்சு அரசாங்கம் வளர்ப்பாங்க. ஸோ இந்த நடைமுறையெல்லாம் இருந்து பெண் குழந்தைகளை பாதுகாப்பாக நம்ம வளர்க்கணும், பெண் குழந்தைகள் பிறந்தா அவங்கள வந்து எந்த விதத்துலையும் துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அரசாங்கம் இவ்வளோ மெனக்கிட்டாங்க.
ஆனாலும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம், எல்லாருமே படிச்சிருக்கோம், எல்லாருமே வந்து ரொம்ப ப்ராடாக திங்க் பண்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இதனால தான் யூடியூபர் irfan அவர்களோட அந்த பிரச்சனை வரும்போதும் கூட சுகாதாரத்துறை அவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்க. அவரும் அதுக்கு மன்னிப்பு கோரி அந்த வீடியோவையும் அவரோட சமூக வலைத்தளங்கள்லேருந்து நீக்கிட்டாரு. irfan என்னதான் பெண் குழந்தைய அவரோட பெண் குழந்தைய ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டாலும் எல்லாரும் அதே மாதிரி பார்க்குற மனப்பக்குவத்துக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதனாலதான் யூடியூபர் irfan ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்கிற இடத்துல இருந்து அவர் ஒரு விஷயத்த பண்ணும்போது இன்னும் நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி பண்ண ஆரம்பிப்பாங்க. அது சமூகத்துக்கு எதிர்மறையா தான் போய் முடியும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சாங்க. சரி, இப்போ இந்த விஷயத்தை நம்ம பார்க்கும்போது dharmapuriயில ஒரு பெண் பதிமூணாயிரம் கொடுத்து இந்த ஒரு பரிசோதனை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? கண்டிப்பா சிசுவில் வளர்ற குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை பெண் குழந்தையா இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைய அபார்ஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதனாலதான் அவங்க இந்த பரிசோதனையும் எடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இன்னுமே நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப வளர்ந்த மாநிலம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உண்மையிலே tamilnadu வளர்ந்த மாநிலம் தான். மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது இங்க எல்லா விஷயத்துலயும் நம்ம முன்னேறிய மாநிலமா தான் இருக்கும். ஆனாலும் கூட இன்னுமே இந்த பரிசோதனைலாம் நடத்துறாங்க. அரசு அனுமதி இல்லாம இப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படிங்கும்போது மற்ற மாநிலங்கள்லாம் இது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. குறிப்பா பீகார் மாதிரியான வட மாநிலங்கள்ல இது நிறைய நடக்குது. பெண் குழந்தைகளை இன்னுமே அவங்க ஒரு வேண்டாம், பெண் குழந்தைகள் இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி யூடியூபர் irfan அவர்களோட பிரச்சனை வரும்போது எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, இன்னுமே இந்தியாவில் இந்த சட்டம் தேவைதானா? எல்லாருக்குமே பெண் குழந்தைகளை சந்தோஷமா ஏத்துக்கிற மனப்பக்குவத்துக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. அதனால இந்த பிசிபிஎன்டிடி ஆக்டை இந்தியாவில் தளர்த்திட்டாதான் என்ன, நம்மளோட குழந்தைகள் கருவிலேயே அது ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறது பெத்தவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க. ஸோ அதுக்கு ஒரு பதில் தான் இந்த சம்பவம் மூலமா நமக்கு கிடைச்சிருக்கு. இந்தியாவும் சரி tamilnaduம் சரி இன்னும் பெண் குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான இடமா மாறல. பெண் குழந்தைகளை கருவிலே கொல்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இன்னுமே இருக்கு. ஸோ நம்ம இன்னும் பிசிபிஎன்டிடி ஆக்டை தளர்த்துறதுக்கான இடத்துக்கு நகரலை அப்படிங்கிறது தான் இந்த விஷயம் நமக்கு காட்டுது.